ரீசெண்டாக ஒரு வீடியோ பார்த்துருந்தேன். அதுல வந்து நீங்க ஹாப்பியா இருக்கணும்னா இது இதெல்லாம் பண்ணுங்க, உங்க லைஃப்ல வந்து நீங்க இப்படிலாம் இருந்தீங்கன்னா ரொம்ப ஹாப்பியா இருக்கலாம் அப்படின்னு ஒரு சில விஷயம் சொல்லியிருந்தாங்க. எனக்கு அதை பார்க்கும்போது ஒரு விஷயம் தோணுச்சு, அதை நான் ஷேர் பண்றேன். ஃபர்ஸ்ட் அந்த அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, மற்றவங்களுக்கு விட்டு கொடுத்து போகணும். ஓகே, நெக்ஸ்ட் வந்து ஆஹ் அடுத்தவங்க சந்தோஷப்பட்டா நம்ம ஹாப்பியா இருப்போம். அடுத்தவங்களை சந்தோஷமா வச்சுக்கணும். ஆ கரெக்ட், அடுத்தவங்களை சந்தோஷமா வச்சுக்கணும். ஆஹ் அதுக்கப்புறம் வந்து ஏதோ சொன்னாங்களே, எதிர்பார்க்க கூடாது. இல்ல எனக்கு புரியல. மெயினா சந்தோஷமா இருக்க எல்லா விஷயத்தையுமே அழிக்கிறதே இதுதான். இத பண்ணிட்டும் நம்ம சந்தோஷமா இருப்போம்னு எப்படி இந்த ரூலை சொல்றாங்கன்னே தெரியல. மெ விட்டு கொடுத்து போனோம், லைஃபே விட்டு கொடுத்து தானே போயிட்டு இருக்கு. இதுல இன்னும் விட்டு கொடுக்கறதுக்கு என்ன இருக்கு? இங்க இருந்தாதானே அதெல்லாம் விட்டு கொடுக்க, கரெக்டா இல்லையா? இல்ல எனக்கு மட்டும்தான் அப்படி தோணுதா தெரியல. அப்புறம் இன்னொரு பாயிண்ட் என்ன, அடுத்தவங்கள சந்தோஷமா வச்சுக்கணும். என்ன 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 சொல்றது, ஏதோ நம்ம நார்மலா வந்து ஒரு ஹாப்பி மூமெண்ட்ல இருக்கோம், என்ன ஒரு நல்ல இதுல இருக்கோம்னா அந்த டைம்ல நம்ம சிரிச்சு பேசிக்கிறோம், மத்தவங்களை ஹாப்பியா வச்சுக்கிறோம், இதெல்லாம் ஓகே. எப்படி ஆயிரத்தெட்டு பிரச்சனை இருக்கு, அப்படியே அடிக்கினே போலாம். அது வந்து இப்ப ஆயிரத்தி எட்டெல்லாம் இல்லவே இல்லை, அது மேலதான் போயிட்டே இருக்கு. அந்த மாதிரி சுச்சுவேஷன்ல நான் எப்படி அடுத்தவங்கள சந்தோஷமா வச்சுக்க முடியும்? அப்புறம் வந்து யாரையும் நம்பாதீங்க. காலையில பஸ்ல ஏறுறோம், டிரைவரை நம்பிதான் ஆகணும். அப்புறம் ஆஹ் வேலைக்கு வரோம், கோவர்க்கர்ஸை நம்பிதான் ஆகணும். அதுக்கப்புறம் கஸ்டமர்ஸ் அட்டன் பண்றோம், கஸ்டமர் தான் கஸ்டமரை நம்பிதான் ஆகணும். அப்புறம் ஆஹ் அப்பா அம்மா, அப்பா அம்மாவை நம்பிதான். ஸோ நம்பிக்கையில தான் வந்து வாழ்க்கையே ஓடுது. நிறைய பேருக்கு நம்பிக்கை இல்லை. எனக்கே வந்து நிறைய விஷயத்துல நானே சொல்லியிருக்கேன், நான் சம்பாதிக்கிறேன், நான் ஓடுறேன். நம்ம வந்து ஏதோ ஒரு வைப்ல தான் நம்ம இருக்கோம். நம்ம வந்து ஏதோ ஒரு விஷயத்த வந்து நம்பிட்டு தான் இருக்கோம். ஒரு சிலருக்கு அது கடவுள் நம்பிக்கையா இருக்கலாம், ஒரு சிலருக்கு வந்து அது மிருகங்களா இருக்கலாம், நிறைய விஷயம் இருக்கு. ஒரு சிலருக்கு டிராவல் ரொம்ப பிடிக்கும். அந்த மாதிரி ஒரு ஒரு இதை வந்து அவங்க நம்புவாங்க. ஸோ நம்பிக்கையில தான் வாழ்க்கையே ஓடும், நம்பிதான் ஆகணும். வேற எதனா சந்தோஷமா இருக்கிறதுக்கு வழி எதனா இருந்தா சொல்லுங்க. அதை தான் தேடிட்டு இருக்கேன், கிடைக்கவே மாட்டேங்குது.